அவனுக்கு எதிரில் வந்து அமர்ந்த சிவா, டேய் மச்சான், இங்க என்னடா நடக்குது? இப்பதான் ரெண்டு பேரும் லவ் சொல்லிக்கிட்டீங்க, அதுக்குள்ளேயே இவ்ளோ டைட்டா ஹக் பண்ணிக்கிட்டு நிக்கிறீங்க. ரொம்ப ஃபாஸ்டா போறீங்கடா, இதெல்லாம் ஒன்னும் சரி கிடையாது சொல்லிட்டேன். நீ கொஞ்சம் அடங்குறியா? எனக்கு தெரியும் என்னோட லிமிட் என்னன்னு. அது சரி, இப்பதான் ரெண்டு பேருக்கும் லவ் ஓகே ஆயிடுச்சுல்ல, சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? அத உன் தங்கச்சிக்கிட்ட போய் சொல்லு. ஏண்டா? அவதான் இப்ப வேணா, இன்னும் 2-3 வருஷம் போகட்டும்னு சொல்றா என்று சலிப்பாக கூற, என்ன என்று அதிர்ச்சியாக வாயை பிளந்தான் சிவா. எதுக்குடா அப்படி வாயை பொளக்குற? பின்ன என் தங்கச்சி அப்படியா சொன்னுச்சு? ஆமாண்டா. ஏன் இந்த 2-3 வருஷத்துல என்ன பண்ண போதான்? அவ தம்பி +2 படிக்கிறானா. அவன் காலேஜ் படிச்சு முடிச்சு அவனை ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு தான் என்னை கல்யாணம் பண்ணிக்குவாளாம். டேய், என் தங்கச்சி சொல்றதெல்லாம் நியாயம்தான், நானும் ஒத்துக்கிறேன். அது அவளோட வயசுக்கு ஓகே. ஆனா உனக்கு இப்பவே 27 வயசாச்சு, இன்னும் 3 வருஷம் போனா 30 வயசுக்கு மேல ஆயிடும். எப்படா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெத்துக்குவ? அது உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியலையே. நான் வேணா என் தங்கச்சி கிட்ட பேசி பார்க்கவா? என்னவோ பண்ணு. சரிடா, அப்புறம் உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த அளவுக்கு இருக்குது? என்ன எந்த அளவுக்கு இருக்கு? இல்ல, நான் வரும்போது ரெண்டு பேரும் இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு இருந்தீங்க, அதுக்கு மேல எக்ஸட்ரா ஏதாவது? அடி செருப்ப நாயே, யார்கிட்ட வந்து என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? டேய், ரொம்ப ஒழுக்கமா இருக்க மாதிரி பேசாதடா. அன்னைக்கு நீ தானே சொன்ன அவளை எப்படியாவது அடைஞ்சே தீருவன்னு. ஐயோ, அது அன்னைக்கு கோவத்துல குடிச்சிட்டு சொன்னது, அதை ஏன்டா புடிச்சுக்கிட்டு தொங்குற? அப்போ உனக்கு அந்த மாதிரி ஒரு ஐடியாவே இல்லவே இல்லையா? சான்ஸே கிடையாது. அதுவும் இல்லாம உன் தங்கச்சி ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கா, என்னன்னு? கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நமக்குள்ள எல்லாமே நடக்கணும்னு. அப்புறம் ஏன்டா இப்படி கட்டி புடிச்சிட்டு நின்னுட்டு இருந்தீங்க? அடங்கொய்யால, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், வந்ததுல இருந்து கட்டி புடிச்சிட்டு இருந்தேன் கட்டி புடிச்சிட்டு இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என் பொண்டாட்டி தானடா நான் கட்டி பிடிச்சேன், ஏதோ பக்கத்து வீட்டுக்காரியை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்க. இன்னொரு வாட்டி இதே மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, மவனே உயிரோட வீடு போய் சேர மாட்டேன், அவ்வளவுதான். அடேங்க அப்பா, உனக்கு கோபம் வேற வருதா? அது சரி, இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடிட்டு கிளம்பு. என்னடா உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லிட்டு ஆசையா பார்த்துட்டு போலாம்னு வந்தா என்னை துரத்துறதுலயே குறியா இருக்க. லூசாடா நீ? ஆபீஸ் டைம் முடிஞ்சு போச்சு, நான் வீட்டுக்கு கிளம்ப போறேன், நீ வீட்டுக்கு போறியா இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் வெளியில போலாம்டா. எங்க போறது? சும்மா ஏதாவது பப்புக்கு. அங்கெல்லாம் நான் போறதில்ல. எப்போ இருந்துடா? டேய் முட்டாள், அங்கெல்லாம் நான் போனதே இல்லை, எனக்கு பழக்கமும் கிடையாது.
ஆமால, நீ ஒரு டீ டோட்லருங்கிறதையே நான் மறந்து போயிட்டேன் பாரேன். ஹலோ, அவ்வளவெல்லாம் சீன் இல்ல. நான் டீ டோட்லர்னு யார் சொன்னது? எனக்கு எப்பெல்லாம் மனசு சரியில்லையோ அப்பெல்லாம் நான் சரக்கடிப்பேன், அதான் எனக்கு தெரியுமே. அப்புறம் என்ன வெண்ணைக்கு பேசிக்கிட்டு இருக்க? சரி எழுந்து வா என்றவன் அவனை அழைத்து கொண்டு கீழே வந்து காரை எடுத்தவன் புறப்படும் பொழுது, நீ வரியா என்ன? டேய், நான் என்னோட பைக்ல வந்திருக்கேன்டா, இப்ப என்ன பண்ணணும் அதுக்கு? சரி வா, நான் அப்படியே உன் கூடவே வீட்டுக்கு வந்தாரேன். நாளை காலையில வந்து பைக் எடுத்துக்கிறேன். என்னவோ பண்ணி தொலை என்றவன் அவனை அழைத்து கொண்டு செல்ல அப்பொழுது சிவாவோ, அர்ஜுன், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. நீ முதல்ல சொல்லு, அது தப்பா சரியான்றத நான் பாத்துக்கிறேன். எப்ப பாரு குதர்க்கமாவே பேசாதடா, நான் என்ன சொல்ல வரேன்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளு. சொல்லி தொலை, வேண்டாம்னு சொன்னா மட்டும் நீ என்ன கேட்கவா போற? ஏன்டா இப்படி வெறுப்பா பேசுற? ஆமாண்டா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருக்கேன், நல்ல மூட்ல தான் இருக்கேன். ஆனா சாயந்தரம் அவ எப்ப வேலை முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பி போறாளோ திரும்ப அடுத்த நாள் காலையில வரைக்கும் என் மூடே சரியில்லை. என்ன மச்சான் சொல்ற? ஆமாண்டா, யாழினிய என்னால பிரிஞ்சு இருக்கவே முடியல. அவளை என் கூடவே வச்சுக்கணும்னு தோணுது. அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னா அவ என்னையே சுத்தல்ல விடுறா. மண்டை காயுது மச்சான். இதுக்கு ஏதாச்சும் நல்லதா ஒரு ஐடியா இருந்தா சொல்ல. டேய், எனக்கே ஒன்னும் புரியலடா, கொஞ்சம் யோசிக்கணும். நீ அவகிட்ட சொல்ல வேண்டியது தானே, உன் குடும்பம் இனிமே என் குடும்பம் மாதிரி நான் பாத்துக்கிறேன், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்னு. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா அவ. இதெல்லாம் நான் எப்பவோ சொல்லிட்டேன். அது சரி, நான் ஃப்ரீயா இருக்கும்போது அவகிட்ட பேசி பாக்குறேன், சரியா? என்னடா நீ ஃப்ரீயா இருக்கும்போது பேசுறேன்னு சொல்ற, மத்த நேரமெல்லாம் வெட்டி முறிக்கிறியா? ஒழுங்கு மரியாதையா நாளைக்கே அவகிட்ட இதை பத்தி பேசுற வழியை பாரு. சரிடாப்பா, பேசுறேன். அப்புறம் அர்ஜுன், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன? அந்த மீரா கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாரு. டேய், ஒரு தடவை தான் தப்பு நடக்கும், சும்மா சும்மாலாம் நடக்குமா? அப்படி இல்ல, யாழினியும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கோ. ஏன் திடீர்னு இப்படி சொல்ற? அவ எல்லாம் ஒரு ஆளா? அவ என் யாழினிய என்ன பண்ணிடுவா? அவ ஒண்ணும் பண்ண மாட்டாடா. ஆனா அவளுக்கு பின்னாடி ஒருத்தவன் இருக்கான்ல, அவன் கண்ணுல மட்டும் உன் யாழினி பட்டான்னு வச்சுக்கோ, ஏன் கண் கொத்தி பாம்பு மாதிரி அவ பின்னாடியே சுத்தி சுத்தி வந்து உன்கிட்ட இருந்து எப்படி அவளை பிரிச்சு புடுங்கிட்டு போறதுன்னு தான் குறியா இருப்பான். ஏற்கனவே மீரா விஷயத்துல அப்படித்தான் பண்ணனான். இப்போ யாழினியையும் உன் கூட பார்த்தான்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான். ஆனா என் யாழினி மீரா மாதிரி எல்லாம் போக மாட்டாடா. அது எனக்கும் தெரியும்டா. அவளுக்கு விருப்பம் இல்லைனாலும் அவளை வலுக்கட்டாயப்படுத்தி தூக்கிட்டு போக மாட்டாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் அவன் உயிரோடவே இருக்க மாட்டான். எவனுக்காவது தைரியம் இருக்கா யாழினி மேல கைய வைக்கிறதுக்கு?
ஏண்டா, நீ யாழினிய லவ் பண்றன்ற விஷயம் உனக்கும் யாழினிக்கும் மட்டும்தான் தெரியும். மிஞ்சி மிஞ்சி போனா எனக்கு தெரியும். மத்தபடி நீ கூட்டுட்டு போற பார்ட்டிக்கோ இல்ல வேற யாருக்கோ எப்படி தெரியும் சொல்லு? எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் அவ உன்னோட பிஏ, அவ்வளவுதான். யார் வேணாலும் அவ மேல ஆசைப்படலாம், யார் வேணாலும் அவளை அடையறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஏன் யார் வேணாலும் அவளை கல்யாணம் பண்ணிக்க கூட ப்ரப்போஸ் பண்ணலாம். நீ உன் திருவாய கொஞ்சம் மூடு. என்ன ஏன்டா திட்டுற? இப்படித்தான் ஏற்கனவே ஒரு வாட்டி உன் வாயை வச்சுக்கிட்டு சொன்ன, யாராவது ப்ரப்போஸ் பண்ணுவாங்கன்னு. நீ சொன்ன அடுத்த நாளே அந்த தினேஷ் வீணா போனவன் ப்ரப்போஸ் பண்ணிட்டான். வீடு தேடி பொண்ணு கேட்கவே போயிட்டான். அதனால எவ்வளோ பிரச்சனையாச்சு தெரியுமா? சரிடா, நீ தினேஷ கூட இப்ப கட் பண்ணி விட்டுட்டேன்னு வச்சுக்கோயேன், இன்னும் நிறைய பேரு புதுசு புதுசா வருவாங்க. அவங்க எல்லாம் யாழினி கிட்ட நெருங்காம பாத்துக்க முடியுமா? யாழினி அந்த மாதிரி பொண்ணு இல்லதான். அவளுக்கு ஒன்ன தவிர வேற யாரையும் பிடிக்காதுதான். அதை நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அவளுக்கே தெரியாம வலுக்கட்டாயமா அவளை யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது இல்ல? நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுடா. இவ்ளோ நாள் எப்படியோ, ஆனா யாழினி இப்ப என்னோட பொண்டாட்டி. அவ மேல யாருடைய நிழலும் படாம எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நாளைக்கு கூட ஒரு பிசினஸ் பார்ட்டி இருக்குது. கண்டிப்பா அதுக்கு யாழினியையும் நான் கூட்டிட்டு தான் போக போறேன். அங்க அந்த கைலாஷும் மீராவும் கூட கண்டிப்பா வருவாங்க. என்னடா சொல்ற? ஆமா, இது எல்லா பிசினஸ் மேனும் ஒன்னா மீட் பண்ற கெட் டுகெதர் பார்ட்டி. சோ கண்டிப்பா அவனும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நாளைக்கு யாழினிய கூட்டிட்டு போகாதடா. கண்டவனுக்கு பயந்து நான் ஏன் கூட்டிட்டு போக கூடாது? எல்லாரும் அவங்கவங்க ஜோடியோட தான் வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் அங்க தனியா போய் நின்னா நல்லாவா இருக்கும்? ஆனா யாழினி உன்னோட பிஏவா தான் எல்லாரோட கண்ணுக்கும் தெரிவாளே தவிர உன்னோட ஜோடியா தெரிய மாட்டா. அப்படி யாராவது பிரச்சனை பண்ணா அவங்க கிட்ட நான் சொல்லிக்கிறேன், யாழினி நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு. சரிடா, எதுக்கும் நீ கொஞ்சம் கவனமா இரு. இட்ஸ் ஓகேடா, நான் பாத்துக்கிறேன் என்றவர்கள் வீடு வந்து சேரவும் இரவு உணவை சாப்பிட்டு விட்டு மேலே தங்களது அறைக்கு செல்ல அப்பொழுது யாழினியிடம் இருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. போனை பார்த்தவன் சிரித்துக்கொண்டே, உன் தங்கச்சி தான் கால் பண்றா. அப்படியா, எடுத்து பேசு என்றதும் போனை எடுத்துக்கொண்டு பால்கனிக்கு சென்று ஹலோ என்றதும், பாஸ் என்ன பண்றீங்க? ஏண்டி என்ன இப்படி டார்ச்சர் பண்ற? எப்ப தாண்டி பாஸ் பாஸ்னு கூப்பிடுறத நிறுத்துவ? அது ஆரம்பத்துல இருந்தே அப்படியே வந்துருச்சு பாஸ், திடீர்னு எல்லாம் மாத்திக்க முடியாது. வேணும்னா கல்யாணத்துக்கு பிறகு மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். அப்பவும் ட்ரை தான் பண்ணுவியா? நீ பாஸ்னு பேசினாலே உன்கிட்ட பேசவே எனக்கு மூடு வரமாட்டேங்குது. நீ போனை வை முதல்ல என்று அவன் கட் பண்ண அவளுக்கு புஸ் என்று போய்விட்டது.
என்ன இவரு கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கும் போதே போனை கட் பண்றாரு என்று நினைத்தவள் பின்பு மீண்டும் அவனுக்கு அழைக்க இரண்டே ரிங்கில் போனை எடுத்தவன், என்னடி என்று கடுப்பாக கேட்டான். அர்ஜுன் என்று அவள் மெதுவாக அழைத்ததும் அவன் உடல் முழுவதும் ஜில்லென்று ஒரு குளுமை பரவ தொடங்கியது. சொல்லுடி, என்ன விஷயம்? என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? இப்பதான் சாப்பிட்டு ரூமுக்கு வந்தேன். உங்களுக்கு தனியா தூங்குறதுக்கு கஷ்டமா இல்லையா? கஷ்டமா தான் இருக்கு. நீ வாடின்னு சொன்னா வரவா போற? ஐயோ வாய்ப்பே இல்லை. அப்புறம் என்ன வெண்ணைக்கு எனக்கு ஃபோன் பண்ண? அது எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்க கூட வந்து நான் தங்க முடியும்? அதுக்கு தான் சொல்றேன் யாழினி, உங்க வீட்டுல பேசி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டி. ஏண்டி என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? எனக்கு புரியுதுங்க, இருந்தாலும். அடப்போடி, நீ இப்படியே எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இரு, நான் போய் தூங்குறேன். இப்பதான் கேட்டேன் எப்படி தனியா தூங்குவீங்கன்னு, உங்களுக்கு தூக்கம் வரும்னு. அதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லையே. நான் எங்க தனியா தூங்குறேன், என் கூட தூங்குறதுக்கு தான் ஒரு ஆள் இருக்கே என்றதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ என்ன சொல்றீங்க என்று அவள் பதறுவதை பார்த்தவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. கொஞ்ச நேரம் அவளை கலாய்க்கலாம் என்று நினைத்தவன், நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்ட, அதுக்காக காலம் ஃபுல்லா நான் தனியாவே படுத்து தூங்க முடியுமா? அதுக்கு தான் கம்பெனி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன். சரி, எனக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது, என் ஆள் வேற வெயிட்டிங், நான் போனை வைக்கிறேன். அது யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். என்னடி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க, அது யாரா இருந்தா உனக்கு என்ன? அதெல்லாம் முடியாது, நான் இப்பவே தெரிஞ்சுக்கணும். போனை கொடுங்க நீங்க அவகிட்ட. எவகிட்ட? அதான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்க வந்திருக்காளே அவகிட்ட. அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போனை வை. ரொம்ப பண்றீங்க நீங்க. அப்புறம் இருட்டு நேரம் தனியா வரேன்னு கூட நினைக்காம கிளம்பி நேரா வீட்டுக்கு வந்துருவேன் சொல்லிட்டேன். அதுக்கெல்லாம் உனக்கு தைரியமே இல்லடி. பாஸ், என்னை பத்தி உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நான் வெளியில வர்றது பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு நீங்க தான் முழுக்க முழுக்க பொறுப்பு. ஏண்டி இப்படி படுத்துற ராட்சசி? அப்ப நீங்க யாரையோ கூட்டிட்டு வந்து தூங்குறதுக்கு கம்பெனிக்கு வச்சிருக்கேன்னு சொல்றீங்க. எனக்கு எவ்வளவு காண்டாவுது. நீங்க ஃபர்ஸ்ட் போனை கொடுங்க, நான் பேசிக்கிறேன் என்றதும், சரி உன் ஆசையும் கெடுப்பான, ஒரு நிமிஷம் இரு என்றவன் போனை நீட்டிவிட்டு அமைதியாக இருக்க அதை வாங்கிய சிவாவோ ஹலோ என்று சொல்லலாம் என்று வாயை திறக்கும் பொழுதே, ஏண்டி உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா இல்லையா? நீ எல்லாம் எந்த குடும்பத்துல பிறந்த? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஒரு ஆம்பளை கூட தூங்குறதுக்கு கம்பெனி கொடுக்க வந்திருக்க. சி, நீ எல்லாம் என்ன பொண்ணும்? நான் மட்டும் அங்க வந்தேன்னு வச்சுக்கோ மவளே, உன் குடலை உருவி மாலையா போட்டுக்குவேன். இன்னும் ஒரு நிமிஷம் நீ அந்த ரூம்ல இருக்க கூடாது, எழுந்திருச்சு முதல்ல வெளியே போடி நாயே என்று வாயில் வந்ததையெல்லாம் திட்டிக் கொண்டிருக்க சிவாவின் காதுகளிலிருந்து ரத்தம் வராதது ஒன்றுதான் குறை. அர்ஜுனை பாவமாக பார்க்க அவனுக்கு சிரிப்பு தாங்கவே முடியவில்லை. பிறகு அவளின் கோபத்தை தாக்குப்பிடிக்க முடியாதவன், அம்மாடி தங்கச்சி என்றதும் தன் வாயை மூடியவள், யாருக்கு யாருடி தங்கச்சி? நான் உனக்கு தங்கச்சியா? யாருடி இல்லம்மா, யாருடா? ஐயோ என்று பதறியவளிடம், நான் சிவா பேசுறமா தங்கச்சி, இருந்தாலும் அண்ணனை இவ்ளோ அசிங்கமாலாம் நீ திட்டக்கூடாது. அண்ணா நீங்க என்ன பண்றீங்க அங்க? நான் தான் இன்னைக்கு அர்ஜுன் கூட ஸ்டே பண்ணலாம்னு வந்தேன். ஆனா இனி என் வாழ்க்கையில இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்ற அளவுக்கு நான் முடிவு எடுத்துட்டேன். ஏன்னா அவ்வளோ கேவலமா நீ என்ன திட்டியிருக்க. சாரி அண்ணா, அவர்தான் வேணும்னு கோத்து விட்டுட்டாரு. என்னதான் இருந்தாலும் திட்டுறதுக்கு முன்னாடி யார் பேசுறாங்கன்னு கூட கேட்க மாட்டியாமா? என்னண்ணா, அவர் தூங்குறதுக்கு இன்னைக்கு கம்பெனிக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன், நீ போனை வைன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளவு கோவம் வரும். அந்த கோவத்துலதான் கொஞ்சமா திட்டிட்டேன். எதே கொஞ்சமாவா? இன்னும் கொஞ்ச நேரம் நீ என்னை திட்டியிருந்தீனா என் காதுல இருந்து ரத்தம் வடிஞ்சு ஆறா ஓடி இருக்கும். அம்மாடியோ யாழினி, உனக்குள்ள இப்படி இன்னொரு பக்கம் இருக்கும்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு பாரேன். சாரி சிவாண்ணா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவர் கொஞ்ச நேரத்துல என்ன ரொம்பவே கடுப்பேத்திட்டாரு. ஏமா இந்த அளவுக்கு பதட்டப்பட்டு டென்ஷன் ஆகிறதுக்கு பேசாம அவனை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ இங்கேயே வந்து செட்டில் ஆக வேண்டியது தானே? இல்லண்ணா, அது இப்போதைக்கு முடியாது. அதை பத்தி நான் அவர்கிட்ட தெளிவாவே சொல்லிட்டேன். அவனும் தெளிவா தான் சொன்னான். இத பத்தி நான் உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. நீ ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம். சரிங்கண்ணா. அப்புறம் நாளைக்கு அர்ஜுன் கூட பார்ட்டிக்கு போறியாமே? ஆமா அண்ணா. பார்ட்டியில கொஞ்சம் கவனமா இரு. ஏன்னா நாளைக்கு அந்த மீராவும் கைலாஷும் பார்ட்டிக்கு வருவாங்க. நீ அர்ஜுன் கூடவே இரு, அவனை விட்டு ஒரு அடி கூட நகராத. சரிங்கண்ணா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, இப்போ போனை வைக்கவா இல்ல அவங்கிட்ட கொடுக்கவா? வேண்டாண்ணா, அவர் மேல நான் செம்ம கோவமா இருக்கேன், நான் போனை கட் பண்றேன் என்றவள் போனை வைத்துவிட, ஹே கட் பண்ணாதடி என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தவனை பார்த்தவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. டேய், என் தங்கச்சி ரோஷக்காரி பார்த்தல்ல, போனை கட் பண்ணிட்டு போயிடுச்சு. மொவனே, நாளைக்கு நீ கால்ல விழாத குறைய என் தங்கச்சி கிட்ட கெஞ்சணும், அப்பதான் உன்னை மன்னிக்கும். டேய், அதுக்கெல்லாம் நான் வேற ஒரு டெக்னிக் வச்சிருக்கேன்டா. அடப்பாவி, என்ன டெக்னிக்கு? நான் இன்னைக்கு வரும்போது ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே அதுவா? அதேதான், அதுவே இன்னும் கொஞ்சம் டீப்பா பண்ணுனா அவ்வளவுதான், அவ அதுக்கப்புறம் வாயே திறக்க மாட்டா. என் தங்கச்சி எப்படி ஆஃப் பண்ணணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கடா நீ, தேறிட்ட போ. எவ்வளவு நாளா பொண்ணு வாசமே இல்லாம எப்படிதான் இருந்தியோ, ஆனா இப்போ உன்ன நடவடிக்கை எல்லாம் பார்த்தா அந்த அர்ஜுன் தானா இந்த அர்ஜுன்ற அளவுக்கு அவ்வளவு யோசனையா இருக்குது.
உனக்கே தெரியும்ல என்னை பத்தி, எனக்கு எந்த பொண்ணையும் பிடிக்காது. எனக்கு முழுசா முத முதல்ல ஆசைப்பட்டு பிடிச்ச ஒரு பொண்ணுன்னா அது யாழினி மட்டும்தான். மீரா கூட என் வாழ்க்கையில தேவையில்லாம தான் நுழைஞ்சா. அதனால தானோ என்னவோ பாதிலேயே விட்டுட்டு போயிட்டா. ஆனா யாழினி அப்படி கிடையாது. ஏன் உயிர்ல கலந்து என் மனசுல நிறைஞ்சி எனக்குள்ள முழுசா வந்திருக்கா. அப்படி இருக்கும் பொழுது அவளை எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் அப்படி விட்டுற மாட்டேன், நீ கவலைப்படாத. என்னவோ ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தா சரிதான். பின்ன சந்தோஷமா வாழாம சண்டையா போட போறோம்? அது சரி, மூடிட்டு படுறா. நைட்டு தூங்கும் போது நோய் நோயின்னு பேசிக்கிட்டு நானே அவ ஒரு குட் நைட் கூட சொல்லாம போனை கட் பண்ணிட்டாளேன்னு கடுப்புல இருக்கிறேன். இவன் வேற இம்சை பண்ணிக்கிட்டு போனை பேசிட்டு என்கிட்ட கொடுக்க வேண்டியது என்னடா வெண்ண. தப்புதான். இன்னைக்கு நான் உன் கூட தங்கலாம்னு நினைச்சு வந்தேன் பாரு, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்புதான். தெரியுதுல்ல, அப்படி ஓரமா போய் பாடு என்றவன் போனை வாங்கி டேபிளில் போட்டுவிட்டு தூக்கம் வராமல் மெத்தையில் புரண்டு கொண்டிருந்தான். அவனை பார்த்த சிவாவிற்கு தலையிலே அடித்துக் கொள்ளலாம் போல் இருந்தது. இவன் கூட இன்னைக்கு வந்து தங்கணும்னு நினைச்சேன்ல, ஏன் புத்திய செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும். இவனும் தூங்க மாட்டான், என்னையும் தூங்க விட மாட்டான் போல என்று புலம்பிக் கொண்டே போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு தூங்க சிறிது நேரத்தில் அர்ஜுனும் உறங்கி போனான். அடுத்த நாள் காலை வழக்கம் போல ஆபீஸிற்கு வந்த யாழினி அர்ஜுனிடம் மட்டும் பேசவே இல்லை. அதை பார்த்தவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. டெய்லி என் கூட சண்டை போட்டுட்டு மூஞ்சியை தூக்கிக்கலனா இவளுக்கு பொழுதே போகாது போல இருக்குது என்று நினைத்தவன் அவளை கண்டு கொள்ளாமல் அன்றைக்கு முழுவதும் தன் வேலையிலேயே மூழ்கி போய்விட்டான். மதியம் சாப்பிடும் பொழுது கூட இருவரும் ஒன்றுமே பேசிக்கொள்ளவில்லை. மாலை நேரமானதும் அவள் பார்ட்டிக்கு தயாராகுவதற்காக அவனது பிரைவேட் ரூமிற்குள் நுழைய, யாழினி எங்க போற? பாஸ், பார்ட்டிக்கு போகணும், ரெடியாக வேண்டாமா? ரெடி ஆகணும் தான், அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இரு என்றவன் அவனது பியூனை அழைக்க உடனே அவரும் வந்து, பாஸ் கூப்பிட்டீங்களா? இந்தாங்க என்னோட கார் சாவி, காருக்குள்ள ஒரு பேக் இருக்கும், அதை எடுத்துட்டு வாங்க. ஓகே பாஸ் என்றவர் வேகமாக கீழே சென்று அவன் காரில் இருந்த பேக்கை எடுத்துக்கொண்டு வந்து அவன் கையில் கொடுத்ததும், சரி நீங்க போங்க என்று கூற அவரும் வெளியே சென்று விட்டார். பிறகு யாழினியை பார்த்த அர்ஜுன் எழுந்து வந்து அந்த பையை அவள் கையில் வைத்தவன், யாழினி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா. இதுல என்ன ட்ரெஸ் இருக்கு? சாரி தான், வேற என்ன? நான் இன்னைக்கு சுடிதார் தான் போட்டுட்டு வர போறேன் பாஸ். இல்ல, நீ இன்னைக்கு சாரி தான் கட்டிட்டு வரணும். எனக்கு ஒன்னு சாரியில பார்க்கணும்னு தான் ஆசையா இருக்கு. போங்க பாஸ், இப்படிதான் லாஸ்ட் டைம் சொன்னீங்க, நானும் கட்டிட்டு வந்தேன். அன்னைக்கெல்லாம் என்னை எவ்வளவு திட்டிக்கிட்டே இருந்தீங்க தெரியுமா? இன்னைக்கும் அதே மாதிரி திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன். ஆல்ரெடி நான் ரொம்ப டென்ஷன்ல தான் இருக்கேன். இதுக்கிடையில நீங்களும் ஏதாவது திட்டினீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னடி இப்பெல்லாம் உனக்கு வர வர ரொம்ப கோபம் அதிகமா வருது? ஆமா, நீங்க தான் நேத்து நைட் என்ன ரொம்ப இரிட்டேட் பண்ணீங்க. உங்களுக்கு தூங்குறதுக்கு கம்பெனிக்கு ஆளை கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, அது சிவா தாண்டி வேற யாரும் இல்ல. அத நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லி இருக்கணும். எனக்கு எவ்வளவு கடுப்பா இருந்துச்சு தெரியுமா? போங்க பாஸ் என்றவள் அங்கிருந்து நகரப்போக அவளை பின்னால் இருந்து இறுக்கமாக அணைத்து கொண்டவன், யாழினி நீ கோவப்படும் போது கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா என்று அவள் கன்னத்தில் முத்தம் கொடுக்க அந்த முத்தத்தில் அவளது மானங்கெட்ட மனம் கொஞ்சம் கரைய ஆரம்பித்தது. அதற்குள் அவளது மனசாட்சியோ, இப்படி ஒரு முத்தத்துக்கே ஏமாந்து போறியடி, உனக்கு வெக்கமா இல்ல? நேத்து அவன் உன்னை எப்படி எல்லாம் கடுப்பேத்தனா, நைட்டு ஃபுல்லா தூக்கம் இல்லாம தவிச்ச, இன்னைக்கு இப்படி உருகி போற என்றதும் மெதுவாக அவனை பிடித்து தள்ளிவிட்டாள். மணியாவது பாஸ், நான் போய் ரெடி ஆகுறேன் என்று கூறிவிட்டு செல்ல, இன்னும் என் மேல கோவமா தான் இருக்கியா? வா வா, பார்ட்டிக்கு தானே வர, அங்க வச்சுக்கிறேன்டி உன்ன என்று கூறியவன் அவள் தயாராகி வரட்டும் என்று காத்திருந்தான். சிறிது நேரத்தில் அவன் வாங்கி கொடுத்த அந்த சிவப்பு வண்ண டிசைனர் சேலையில் தேவதையாய் ஜொலித்துக் கொண்டு வெளியே வந்த யாழினியை பார்த்தவனுக்கு ஒரு நிமிடம் தன் உலகமே மறந்து போனது. மெதுவாக எழுந்து வந்தவன் அவள் முகத்தை நிமிர்த்தி தன் கண்களை பார்க்க வைத்து, செம்மையா இருக்கடி இந்த சாரியில. Thank you boss. இங்க பாரு, இப்போ ஆபீஸ் டைம் முடிஞ்சு போச்சு, ஒழுங்கா அர்ஜுன்னு கூப்பிடு. அதெல்லாம் முடியாது பாஸ், ஆபீஸ்ல இருக்கிற வரைக்கும் பாஸ்ன்னு தான் கூப்பிடுவேன். அப்போ பார்ட்டிக்கு போற இடத்துல அங்கேயும் நான் பாஸ்னு தான் கூப்பிடுவேன். அது சரி, உன்னை பிஏவா அந்த பார்ட்டிக்கு கூட்டிட்டு போறேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? பின்ன அங்க நீ என்னோட கேர்ள் ஃப்ரெண்டா தான் வரப்போற, புரிஞ்சுதா? எது கேர்ள் ஃப்ரெண்டாவா? ஆமா, பின்ன என் பொண்டாட்டி நான் அறிமுகப்படுத்தி வைக்க முடியும்? அதுக்கு தான் நீ வாய்ப்பே கொடுக்க மாட்டியே. என்ன பாஸ் இப்படி சொல்றீங்க? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் வரல. என்னடி இன்னைக்கு அந்த கெட் டுகெதருக்கு எல்லாம் ஃபேமிலியோட வராங்க, நான் மட்டும் எனக்கு யாருமே இல்லைன்னு அனாதையா போய் நிக்க முடியுமா? எனக்கு தான் நீ இருக்கல்ல, அதான் கூட கூட்டிட்டு போறேன். அட பாவி பாஸ், இது பிசினஸ் மீட்டிங் இல்ல நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி நீ நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இது எல்லா பிசினஸ் மேன்கள் கூடயும் சேர்ந்து நடக்கிற பார்ட்டி. எல்லாரும் அவங்க அவங்க ஃபேமிலியோட, பொண்டாட்டியோட, கேர்ள் ஃப்ரெண்டோட வருவாங்க. அங்க போய் இந்த அர்ஜுன் மட்டும் தனிக்கட்டையா நிக்கணுமா? எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. அந்த கூட்டத்திலேயே எவளையாவது கரெக்ட் பண்ணி என் பக்கத்துல கம்பெனிக்கு கூட நிக்க வச்சுக்குவேன். ஆனா அதுதான் உனக்கு பிடிக்காதே. பாஸ், இன்னொரு வாட்டி இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன். என்ன தவிர உங்க பக்கத்துல யாருமே நிக்க கூடாது. அதை என்னால ஏத்துக்கவும் முடியாது.
ஏண்டி நீ வரலன்னு சொன்னா பின்ன வேற யாரையாவது கம்பெனிக்கு கூட்டிட்டு தானே போகணும். தனியா போனா எனக்கு அசிங்கமா இருக்காதா? ஜஸ்ட் ஒரு 2 hours தானே, யாராச்சும் ஒருத்திய கூட வச்சுக்கிறனே என்றதும் பட்டென்று அவளுடைய கண்கள் கலங்கி கண்ணீர் வழிய ஆரம்பிக்க அதை பார்த்தவனோ பதறி துடித்தான். இப்போ என்னாச்சுடி, எதுக்கு இப்படி கண்ணு கலங்குற? பாஸ், சும்மா விளையாட்டு கூட உங்க பக்கத்துல யாரையாவது நிக்க வச்சுக்குவேன் கம்பெனிக்கு, அப்படி இப்படின்னு எதுவுமே சொல்லாதீங்க. என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. என்ன யாழினி, சும்மா விளையாட்டுக்கு பேசினா கூட எதுக்கு இப்படி சீரியஸா எடுத்துக்கிற? என்னால முடியல பாஸ், என் இடத்துல வேற யாரையும் உங்க பக்கத்துல என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா விளையாட்டுக்கு கூட உங்களால எப்படி இப்படி பேச முடியுதுன்னு எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. சரி இங்க பாரு, அழகா மேக்கப் போட்டு வந்துட்டு இப்படி அழுதுட்டு இருந்தா நல்லா இருக்குமா என்றவன் அவன் பேண்ட் பாக்கெட்டுக்குள் கையை விட்டு கைக்குட்டையை எடுத்து அவள் முகத்தை ஒற்றி எடுத்தவன், சரி வா நானும் ரெடியாகிறேன். எதே நீங்க ரெடி ஆகிறதுக்கு என்ன எதுக்கு பாஸ் கூப்பிடுறீங்க? எனக்கு நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணணும். என்ன பாஸ் விளையாடுறீங்களா? ஆமாடி வா என்று கையை பிடித்து இழுத்து சென்றவன் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வெளியில் வரும்போது பேண்டையும் ஷர்ட்டையும் போட்டு கொண்டு வந்தவன், அந்த கோட் எடுத்து எனக்கு போட்டு விடு, டையையும் எடுத்து கட்டிவிடு என்றதும் அந்த கோட்டை எடுத்து மாட்டிவிட்டவள் பின்பு டையை அவன் அருகே நெருங்கி கட்டி கொண்டிருக்க அவள் இடுப்பில் தன் 2 கைகளையும் வைத்து தனக்கு நெருக்கமாக இழுத்து நிற்க வைத்து அவளையே பார்த்து கொண்டிருக்க அவளும் டை கட்டுவதில் மும்முரமாக இருந்தாள். அதே நேரம் அவனுடைய ஹார்மோன்கள் எல்லாம் தாறுமாறாக துடித்துக் கொண்டிருந்தது. அவளை பார்த்தாலே அவன் தன் கண்ட்ரோலை மொத்தமாக தொலைத்து விடுகிறான். இப்பொழுதே அவளை கொஞ்சி குழாவ வேண்டும் என்று அவனுடைய எண்ணங்கள் தறிக்கெட்டு திரிந்து கொண்டிருந்தது. பிறகு டையை கட்டி முடித்தவள் கொஞ்சம் ஜெல்லை எடுத்து அவன் தலையில் அப்ளை செய்து தலையை அழகாக செட் செய்தவள் அவன் முகத்துக்கு போடும் கிரீம் பவுடர் அனைத்தையும் எடுத்து அவன் கையில் கொடுக்க அவளை பார்த்து கொண்டே அவனும் அதை பூசிக்கொண்டு தயாராக, ஓகே பாஸ் பர்ஃபெக்ட், இப்ப போலாமா என்று கேட்க அவனுடைய பார்வையோ மிகவும் போதை ஏற்றுவது போல இருந்தது. அதை பார்த்த யாழினிக்கு உள்ளுக்குள் நடுக்கம் உண்டானது. மெதுவாக அவள் அங்கிருந்து நகர பார்த்தவளின் கையை பிடித்து இழுத்தவன் இழுத்த வேகத்தில் அவளை தன் மார்பில் போட்டுக்கொண்டு இறுக்கமாக அணைத்து பிடித்து அவள் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்தான். யாழினி, நீ ரொம்ப டெம்ப் பண்றடி, என்னால சத்தியமா முடியல. இவ்ளோ அழகான பொண்டாட்டியை பக்கத்துல வச்சுக்கிட்டு தொடக்கூடாதுன்னு சொன்னா நான் என்னடி பண்றது? பாஸ், நான் உங்க பொண்டாட்டி ஆகல இன்னும், இப்போதைக்கு உங்களோட லவர் அவ்வளவுதான். அதனால வேற வழி இல்லை, நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும்.
ஓ, சத்தியமா என்னால முடியலடி. இங்க பாரு, உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுல எனக்கு என்ன கஷ்டம் சொல்லு. எனக்கு இப்பவே 27 வயசு முடிஞ்சிடுச்சு, 28 வயசும் தொடங்கியாச்சு. இன்னும் 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணா எனக்கு வயசாயிடும்டி. அதுக்கப்புறம் எப்ப குழந்தை பிறந்து நான் என்ன பண்றது சொல்லு. என்ன பாஸ் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உனக்கு என்னடி, நீ சின்ன பொண்ணு, 22 வயசு தான் ஆகுது, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருடி, இன்னும் எத்தனை வருஷம் நான் கல்யாணம் பண்ணாம தள்ளி இருக்கிறது சொல்லு. பாஸ், எனக்கு உங்க சுச்சுவேஷன் புரியுது, பட் நீங்களும் என்ன புரிஞ்சுக்கணும்ல. இல்லை யாழினி, இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். என் சைட்ல இருந்து எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல யோசிச்சு எனக்கு ஒரு நல்ல முடிவா சொல்ல வேண்டியது நீ தான். உன்கிட்ட இருந்து எனக்கு தெளிவான பதில் எதுவும் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நான் நேரா உங்க வீட்லயே வந்து பேசிடுவேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வருத்தப்பட்டு ஒன்னும் ஆக போறதில்ல. ஐயோ பாஸ், அப்படிலாம் அவசரப்பட்டு செஞ்சிடாதீங்க. எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன். ஓகே, 2 நாள் தானே டைம் கொடுக்கறேன். ஆனா பதில் எனக்கு சாதகமா இருக்கணும், புரிஞ்சுதா? ம் என்று தலையை மட்டும் ஆட்டி வைத்தான். பிறகு அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தவன், சரிவா கிளம்பி போகலாம் என்று அவளை அழைத்து கொண்டு அந்த கெட் டுகெதர் நடக்கும் ஹோட்டலுக்கு சென்றான். வாசலில் அவனுடைய கார் சென்று நின்றதுமே அங்கிருந்த செக்யூரிட்டி வேகமாக ஓடி வந்து அவனுக்கு வணக்கம் வைக்க, பின்பு காரில் இருந்து இறங்கியவன் யாழினியை கையை பிடித்து அழைத்து கொண்டு செல்ல அவனுடைய கார் ஆட்டோமேட்டிக்காக பார்க்கிங் ஏரியாவிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதே நேரம் உள்ளே சென்றவன் யாழினியின் கையை மட்டும் விடவே இல்லை. பாஸ், ஏன் இப்படி என் கையை பிடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? பாக்குறவங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க. ஹலோ, இது பிசினஸ் பார்ட்டி கிடையாது, கெட் டுகெதர். எல்லாரும் ஃபேமிலியோட தான் வந்திருப்பாங்க. சோ யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க என்று அவளிடம் பேசிக்கொண்டே உள்ளே நுழைய, அப்பொழுது அவர்களுக்கு எதிரே வந்த தினேஷ் யாழினியும் அர்ஜுனும் வருவதை பார்த்து ஒரு நிமிடம் சந்தோஷப்பட்டு பின்பு யாழினி தன்னை நிராகரித்ததை நினைத்து உள்ளுக்குள் வருந்தினான். அதே சமயம் அர்ஜுன் அவளை இறுக்கமாக கையை பிடித்து அழைத்து வருவதை பார்த்தவனுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. அவர்கள் அருகே வந்ததும், hello mister Arjun, hello mister Dinesh என்று இருவரும் கை கொடுத்து கொள்ள, ஹாய் யாழினி. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க யாழினி? நான் நல்லா இருக்கேன் சார் என்று அவன் பேசும் பொழுதே அர்ஜுன் யாழினியின் கையை பிடித்து கொண்டிருப்பதான் பார்த்து கொண்டிருந்தான். நான் அன்னைக்கு அவ்வளோ தூரம் சொல்லியும் இன்னைக்கு அர்ஜுன் இவ கையை பிடிச்சுக்கிட்டு வர்றான். இந்த யாழினியும் கம்முன்னு இருக்கிறாளே, இந்த விஷயம் மட்டும் இவ பாய் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சா இவளோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடும். ஏன் இந்த பொண்ணு இதை புரிஞ்சுக்கவே மாட்றா? ஒருவேளை என்னை அவாய்ட் பண்றதுக்காக லவ் பண்றேன்னு பொய் சொல்லியிருப்பாளோ என்று யோசித்துக் கொண்டிருந்தவன், mister Arjun, if you don't mind, Yazhini கிட்ட ஒரு 2 மினிட்ஸ் பேசலாமா?
யாழினி கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு தினேஷ்? இல்ல கொஞ்சம் பர்சனலா. அப்படின்னா வெளியில எங்கேயாவது வச்சு பேசிக்கோங்க. இப்போ நான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கேன் இல்லையா? அவ என்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட நகர மாட்டா என்று கூறிவிட்டு வெடிக்கென்று அவளை இழுத்துக்கொண்டு உள்ளே சென்று விட்டான். யாழினி தினேஷை திரும்பி கூட பார்க்கவில்லை. ஆனால் தினேஷோ யாழினியை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். பாவம் இந்த பொண்ணு படாத பாடுபடுத்துறான்னு நினைக்கிறேன். முத முதல்ல நான் ஆசைப்பட்ட பொண்ணு, அட்லீஸ்ட் அவ ஆசைப்பட்ட வாழ்க்கையாச்சும் அவளுக்கு அமைஞ்சி அவ சந்தோஷமா வாழறத நான் பார்த்தாலே போதும் என்று உள்ளுக்குள் நினைத்தவன் போறதுக்குள்ள எப்படியாச்சும் இந்த யாழினி கிட்ட பேசி புரிய வச்சு அர்ஜுன் கிட்ட இருந்து அவளை விலக்கி வைக்கணும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அதே நேரம் மீராவும் கைலாஷும் அங்கே இருப்பவர்களிடம் பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது யாழினியை அழைத்து கொண்டு அர்ஜுன் உள்ளே வருவதை பார்த்த மீரா, கைலாஷ் அங்க பாரு, அர்ஜுன் வந்துட்டான் என்றதும் வேகமாக அவன் திரும்பி பார்க்க அர்ஜுனை கொலை வெறியோடு முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அதே நேரம் மீராவோ, அவன் பக்கத்திலேயே வரால்ல, அதான் யாழினி என்றதும் தான் அவனுடைய பார்வை யாழினி மேல் படிந்தது. பார்த்தவுடன் அவன் மனதை கவர்ந்து விட்டாள் யாழினி. மனதிற்குள், இவதான் யாழினியா? சான்ஸே கிடையாது, அல்டிமேட்டா இருக்காளே. இந்த அர்ஜுனுக்கு மட்டும் எப்படிதான் இப்படிப்பட்ட ஆள் எல்லாம் கிடைக்கிறாங்களோ, எப்படியாவது போறதுக்குள்ள இவளை கரெக்ட் பண்ணியே ஆகணும் என்று மனதிற்குள் கேவலமான திட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டிருந்தான்.